வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் ராஜ். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, அம்பத்தூர் அடுத்த திருமுல்லைவாயல் எம்டிஎஸ் ரோட்லேருந்து 1லேருந்து 1.25 கிலோமீட்டருக்குள்ளே ஒரு பழைய வீடு பார்க்கலான்னு வந்திருக்கோம். நம்ம முன்னாடி பார்த்துட்டு இருக்கோம் பாருங்கள், இந்த வீடு தான். இந்த வீட்டோட ஏஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 10 வருஷம் இருக்குங்க. 10 வருஷம் பழைய வீடு தான். கீழே டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சன், மேலே double bedroom hall kitchen, car parking கூட கொடுத்துருக்காங்க. பக்கத்தில் ஒரு கடையுமே கூட இருக்குங்க. பக்கத்தில் வந்து ஒரு சின்ன கடை இருக்குது. பில்டிங் அப்ரூவ்டுங்க. Land approved and building approved. ஒரு 24 அடி ரோடு மேலே வடக்கு பார்த்த மாதிரி இந்த பில்டிங் அமைஞ்சிருக்குங்க. இந்த ஏரியாவில் தண்ணி எல்லாமே சூப்பராக இருக்கும். லேண்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா 30க்கு 60, மொத்தம் 1800 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா வரும். வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. கீழே டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சன், மேலே double bedroom hall kitchen with car parking. இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா 1,50,00,000 ரூபாய் சொல்கிறாங்க. பார்த்து பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லோன் வேணுனாலும் நீங்கள் லோன் போய்க்கலாம். லோனுமே வந்து இவங்களே வாங்கி கொடுத்துருவாங்க. சுற்றி வீடு தாங்க. ஸ்க்ரீன்லேயே நம்பர் கொடுத்துருக்கேன் பாருங்கள். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சைட்டு விசிட் பண்ணி பாருங்கள். டாக்குமெண்ட் எல்லாம் ப்ராப்பராக செக் பண்ணுங்கள். ஏரியாவும் நல்லா இருக்குங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா Venkateswara high school, Velammal school, Vivekananda high school எல்லாமே பக்கத்துலேயே இருக்குது. சிவன் கோயில், பச்சையம்மன் கோவில் எல்லாமே பக்கமேங்க. இன்னும் வேறு எதனா தகவல் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சைட்டெல்லாம் விசிட் பண்ணி பாருங்கள். டாக்குமெண்ட்டும் எல்லாமே ப்ராப்பராக செக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thank you, bye.